திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் செம்பொருள் வாங்கி வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயிரம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒன்பதாம் திருமுறை.
ஒன்பதாம் திருமுறை சேந்தனார்
ஒன்பதாம் திருமுறையில் சேந்தனார் அருளி செய்த திருவிசைப்பா.
திருவிசைப்பா
இதில் ஏழாவது பாடல் மாலுமா மனம்.
பதிகம்
ஏற்கனவே நம்ம ஆறு பாடல்களை பாடி முடிச்சிட்டோம். இப்போ ஏழாவது பாடல்லேருந்து பாட போகிறோம்.
அதுலேருந்து பதினொன்று ஏழுலேருந்து பதினொன்று.
இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. பாடுற என்னையும் குறை சொல்லாதீங்க, பாடலையும் குறை சொல்லாதீங்க. ஏன்னா இது இறைவனுடைய தொண்டு. எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. எல்லாம் தெரிஞ்சவங்க தள்ளி விட்டு போங்க, இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்னையும் பார்த்து உங்களுக்கு இவ்வளோ மேக்கப் வேணுமா, இவ்வளோ நகை வேணுமான்னு கேட்காதீங்க. இது என்னுடைய சுய விருப்பம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வாங்க இப்போ நாம் பண் பஞ்சமம் இடைக்கழி, தலம் வந்து இடைக்கழி, சேந்தனார் அருளி செய்தது.
திருக்கு ஏழாவது பாடல் இரண்டு.
பரிந்த செஞ்சுடரோ பிரிதியோ மின்னோ பவளத்தின் குழவியோ பசும்பொன் சொரிந்த சிந்துரமோ தூமணி திரளோ சுந்தரத்து அரசு இது என்ன தெரிந்த வைதிகர் வாழ் திருவிடைக்கழியில் திருக்குறாநிழல் கீழ் நின்ற விரிந்த வெஞ்சிலை கை மைந்தனை அஞ்சொல் மையல் கொண்டு ஐயுறும் வகையே.
பவளத்த குழவியோ பசும்பொன் அது இது என வாழ்த்திருவிடை திருக்குறா நிழல் நின்ற வரிந்த வெஞ்சிலை கை கொண்டு ஐயுறவும்
வகை மிகும் அசுரர் மா வந்து உழிஞை வா அமர் விளைத்த தாளாளன் புகைமிகும் அனலில் புறம் பொடி படுத்த பொன்மலை வில்லி தன் புதல்வன் திகைமிகு கீர்த்தி திருவிடைக்கழியில் திருக்குறான் நீழல் கீழ் நின்ற தொகை மிகு நாமத்தவன் திருவடிக்கு என் துடியிடை மடல் தொடங்கினலே.
பொன்மலை வில்லி தன் புதல்வன் மிகு கீர்த்தி திருக்குறள் துடி
தொடங்கினல் மடல் என்று அணிமுடி தொங்கல் புரையிதழ் ஆகிலும் அருளான் இடங்கொள குரத்தி திறத்திலும் இறைவன் மரத்தொழில் வார்த்தையும் உடையன் திடங்கொள் வைதிகர் வாழ் திருவிடைக்கழியில் திருக்குறான் நீழல் கீழ் நின்ற மடங்களை மலரும் பன்னிரு நயனத்து ஆறுமுகத்து அமுதினை மருண்டே. மருண்டு உரை கோயில் மல்கு நற்குன்ற பொழில் வளர் மகிழ் திருப்பிடவூர் வெருண்டமான் விழியார்க்கு அருள் செய்யாவிடுமே விடலையே எவர்க்கும் மெய் அன்பர் தெருண்ட வைதிகர் வாழ் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற குருண்ட பூங்குஞ்சி பிறைச்சடை முடி முக் கண்ணுடை கோமலக் கொழுந்தே. கொழுந்திரள் வாயார் தாய்மொழியாக தூமொழி அமரர் கோமகனை செழுந்திரள் சோதி செப்புரை சேந்தன் வாய்ந்த சொல் இவை சுவாமியையே செழுந்தடம் பொழில் சூழ் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற எழுங்கதிர் ஒளியை ஏத்துவார் கேட்பார் இடர் கெடுமால் உலாமனமே. அருமையான பாடல் பார்த்தீங்களா? சேந்தனார் முருகப்பெருமானை அவ்வளோ அழகாக பாடியிருக்காரு. அதில் அவருடைய பேரை பதிவு பண்ணியிருக்கார் பாருங்க. ஞானசம்பந்தர் மாதிரி அடித்து பாடுறார். இந்த கொழுந்திரள் வாயார் தாய்மொழியாக தூமொழி, இந்த தாய்மொழியாக இந்த தமிழ் எப்படி பாருங்க. கொழுந்திரள் வாயார் தாய்மொழியாக தூமொழி அமரர் கோமகனை, அந்த சிவபெருமானுடைய பிள்ளைய கோமகனை செழுந்திரள் சோதி செப்புரை சேந்தன், அந்த சேந்தனார் பாடுறாருன்னு வாய்ந்த சொல் இவை சுவாமியையே செழுந்தடம் பொழில் சூழ் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற எழுங்கதிர் ஒளியை ஏத்துவார் கேட்பார் இடம் இடர் கெடும் மால் உலா மனமே.
நெடுந்திரள் வாய்ந்த இடர்கெடும்
இது யாரெல்லாம் பாடுறீங்களோ கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த இடரும் வராது, வரலான்னு நினச்சா கூட ஓடி போயிடும் அப்படின்னு அழகாக ஞானசம்பந்தர் மாதிரி பதிவு போட்டிருக்காரு. அவ்வளோ ஒரு அழகான முருகப்பெருமான ஆறுமுகத்து அமுதினை மருண்டே பன்னிரு நயனத்து எப்படி பாடியிருக்கார் பாருங்க. ஒன்பதாம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? இதில் இந்த மாதிரி ஒரு அமுதம் இருக்குதுன்னு தெரியுமா?
தொடங்கினல் தொடங்கினல் மடல் என்று அவரு ஒரு மடல் எழுதுறாராம். அதை அதை சொல்கிறாரு, அருமையாக சொல்கிறாரு. வகை மிகும் அசுரர் மாலா வந்து உ உழிஞை வான் அமர் விளைத்த தாளாளன் புகை மிகும் அனலில் புறம் பொடி படுத்த பொன்மலை வில்லி தன் புதல்வன் திகை மிகு கீர்த்தி திருவிடை கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற தொகை மிகு நாமத்தவன் திருவடிக்கு என் துடியிடை மடல் தொடங்கினலே. நான் இதை மாதிரி எழுத தொடங்குறேன். தொடங்கினல் மடல் என்று அணிமுடி தொங்கல் புற இதழ் ஆகிலும் அருளான் இடங்கொள குரத்தி திறத்திலும் இறைவன் மரத்தொழில் வார்த்தையும் உடையன் திடங்கொள் வைதிகர் வாழ் திருவிடை கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற மடங்களை மலரும் பன்னிரு நயனத்து ஆறு முகத்து அமுதினை மருண்டே.
அருமுகத்து அமுதினை மறந்து
எவ்வளோ அருமையான முருகப்பெருமானை பாடிருக்கார் பார்த்தீங்களா? எப்படி பாருங்க, சொன்ன பாருங்க. அந்த நாளில் சேந்தனார் அறுபத்தி மூன்று நாயன்மார் வ வரிசையில் வந்தவங்க.
நாயனார் வாரரில் வந்தவர்
சேந்தனார் நாயனார் நடராஜருக்கு களி பண்ணி கொடுத்தவர், சிவபெருமானுடைய சிந்தையில் இருந்தவர்.
அவரே களி கொடுத்தார். அவரே வீட்டுக்கு வாங்கி வீட்டுக்கு வந்து
எப்படி பாருங்க முருகப்பெருமானை எப்படி பாடியிருக்கார் பாருங்க, பணிஞ்சிருக்கார் பாருங்க. நான் வந்து இன்னைக்கு சொல்கிறதா, எல்லாரும் முருகப்பெருமானை பாடியிருக்காங்க.
இல்லை பாடியிருக்காங்க.
முருகப்பெருமானை பாடினாதான் சிவபெருமானுக்கு சந்தோஷம். அவரை பாட பாட அவருடைய மனம் குளிரும். ஏன்னா அவரால் வேற எதையும் செய்ய முடியாது. அவர் சிவம் அப்படியே தான் இருப்பார். எந்த தாயும் இல்லை, எந்த தந்தையும் இல்லை, எந்த தாயோட கருவிலையும் பிறக்கல. அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்தவர் அவருடைய சொரூபம். இவரும் எந்த கருவிலையும் பிறக்கலை, எந்த இதுலையும் பிறக்கலை, இவருக்கும் எந்த இதுவும் அழிவும் கிடையாது. இவர் ஆண் மகன், அப்பாவுடைய நெருப்பு பொறியிலிருந்து வந்தவர்.
அவர் தான்
அதனால் சிவபெருமானுக்கு ஈடான இணையானவர் நம்ம முருகப்பெருமான். அதை எல்லாரும் தெரிஞ்சு அறிஞ்சு கும்பிட்டுருக்குறாங்க, வேண்டி இருக்கிறாங்க, வரம் பெற்று இருக்கிறாங்க. நாமும் அந்த ஆறுமுக பெருமானை வேண்டி ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். சேந்தனார் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த சேந்தனார் அருளிய இந்த பாடலை எல்லாம் கேட்டு, ஒன்பதாம் திருமுறையை கேட்டு அனைவரும் ஆமாம் இல்லமும் உள்ளமும் செழிக்கணும்னு முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க.
ஒன்பதாம் திருமுறை ஏழுலேருந்து பதினோரு பாட்டு இரண்டாம் பகுதி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.